அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
என் ஃப்ரெண்ட் ஒன்று ஹஜ்ஜுக்கோ உம்ராக்கோ போகிறக்கிட்ட எனக்கு அவ அவட்ட சொல்லி அனுப்பிடுமா ரசூல்லோட ஜியாரத்துக்கு சலாம் சொல்ல சொல்லிட்டு மார்க்கத்தில் இது கூடுமா?
அதாவது ஒருத்தர் வந்து ஹஜ்ஜிக்காக செல்கின்ற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாத்தை எத்தி வைங்க என்று வந்து சொல்லி அனுப்பலுமான்னு கேட்குறாங்க. என்ன விளங்கி வச்சுக்கிறாங்கடா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கபரில் வந்து ஒரு இடத்துல இருப்பாங்க மாதிரியும், இவங்க போயிட்டு மீட் பண்ணி இவங்க உங்களுக்கு சலாம் சொன்னாங்க இப்படி சொன்ன மாதிரி நினச்சி கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் தான் தினசரி ஐந்து நேர ஐந்து வேளை தொழுகையில் சலாம் சொல்லி கொண்டிருக்கிறோமே ரசூல்லாக்கு. தனியாக பிரத்யேகமாக அதை சொல்லி நீ போயிட்டு கொஞ்சம் சொல்லு என்று சொல்ற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்க ஃப்ளைட்டேறி போயிட்டு சலாம் போயிட்டு எத்தி வைக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வானவர்கள் இருக்கிறாங்க. நாங்கள் ஒவ்வொரு அத்தையாத்திலையும் அஸ்ஸலாமு அலைக்க ஐயுவன் நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், பரக்கத் கிடைக்கட்டும், அல்லாஹ்வோட ரஹ்மத் கிடைக்கட்டும். ஒவ்வொரு தொழுகையில தினசரி அஞ்சு வேளை தொழுகைண்டா நீங்க வந்து பாருங்க, சுபோவுக்கு ஒரு ஒரு அத்தையாத், லுஹருக்கு ரெண்டு அத்தையாத்து, அசருக்கு ரெண்டு அத்தையாத்து, மஹரிபுக்கு ரெண்டு, இஷாக்கு ரெண்டு, கிட்டத்தட்ட ஒன்பது தடவை ஒரு நாளைக்கு நீங்க கடமையான தொழுகையில. அப்ப நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒன்பது தடவைகள் கடமையான தொழுகையில ரசூலாக்கு நாங்க சலாம் எத்தி வச்சு கொண்டு தான் இருக்கிறோம். அந்த சலாத்தை பிரத்யேகமான வானவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தினசரி என்ன செய்வாங்க, எத்தி வைப்பார்கள். அதற்கெண்டே அல்லாஹ் வானவர்களை நியமிச்சு வச்சிருக்கிறான். எல்லா பணிகளுக்காகவும் ஒரு வானவர் இல்லை, ஒவ்வொரு பணிகள் பணிக்காக பல வானவர்கள் இருக்கிறாங்க. அதுல இந்த சலாத்தை எத்தி வைக்கிறதுக்கு மட்டுமின்றே சில வானவர்கள் இங்க பல பேர் இருப்பாங்க, எங்களை கண்ணுக்கு தெரியாது. அப்ப ரசூல்லாக்கு சலாம் சொல்லி வாங்கன்னு தனியா பிரத்யேகமா சொல்லி அனுப்புற ஒரு வழக்கம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருக்கல. அதே மாதிரி நாங்க அதை கடைப்பிடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நாங்க வந்து ஹஜ்ஜு செய்யறதுக்குரிய சக்தி இருந்தா நாங்க போயிட்டு ஹஜ்ஜு செய்யலாம். ரசூல்லா மீது நாங்க சலவாத் சொன்னாலே தினசரி சலவாத் சொல்லுங்க, கிடைக்கிற கிடைக்கிற சந்தர்ப்பங்கள்லாம் ரசூல்லா மீது சலவாத் சொல்லலாம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மது என்று சொல்லக்கூடிய அந்த சலாத்துல் இப்ராஹிமியா, அந்த தொடர்ச்சி அத்தையாத்துல நாங்கள் உதுமே சலவாத், அந்த சலவாத்தை குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாட்களில் அதிகமாக சலவாத்தை சொல்லுங்க. தொழுகையில வந்து நீங்க சலாம் சொல்றீங்க, ரசூல்லாக்காக வேண்டி நீங்க துஆ செய்யுங்க. ரசூல்லாக்கு மறுமையில ஒரு அந்தஸ்து பதவி கிடைக்கிறதுக்காக வேண்டி பாங்கு துவாக்கு பிறகு பாங்குக்கு பிறகு அந்த துவால ஆத்தி முஹம்மதனில் வசீலா, முகமது என்பவருக்கு வசீலா என்ற உயர்ந்த பதவியை வழங்குன்ற அந்த துவாவை மிஸ் பண்ணாம கேளுங்க. இதுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கத்தை அதிகமாக்கும். அனாதைகள் அரவணைங்க, ரசூல்லாவுடைய மறுமையில இப்படி இருப்பீங்கன்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்ப இதுகள் தான் நாங்க ரசூல்லாவுடைய நேசத்துக்கும் பாசத்துக்கும் செய்ய வேண்டிய வேலைகளே தவிர இந்த மாதிரி சில ஃபார்மாலிட்டிஸுக்கு நாங்க சில வேலைகள் பண்ணக்கூடாது.